அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு தேவையான பொருள் எல்லாம் பெரியவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு டவுன் ஹால் போய் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வாங்கிட்டு வந்துட்டு பூ மார்க்கெட்டில் பூவும் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து முந்தின நாளே உட்காந்து கட்டியாச்சுங்க. கட்டிட்டு அது இந்த வாங்கிட்டு வந்த பொருளை கோயிலுக்கு எது கொடுக்கணும், வீட்டுக்கு எது வேணும்னு தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. பிரித்து வச்சுட்டு ஃபங்க்ஷன் நடத்துகிற அன்னைக்கு காலையில் கோயிலில் அபிஷேகம் ஆராதனை இருந்ததுனால இவங்க போய் சாமி பார்த்துட்டு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு கொண்டு போன வெத்தலை பாக்கு பழம் ஜாக்கெட்டு அப்புறமா வளையல் மஞ்சக்கயிறு எல்லாமே கொடுத்துட்டு நல்லபடியாக சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா ஈவினிங் ரெண்டு வரையும் உட்கார வச்சாச்சுங்க. உட்கார வச்சு நம்ம ஏற்பாடு பண்ண அந்த தட்டத்தெல்லாம் எடுத்து முன்னாடி வச்சு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாப்பாடுமே புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு, பாயாசம், அப்புறம் காரத்துக்கு வந்து கொஞ்சம் போண்டா எல்லாம் சுட்டு இலையில வச்சு ஒரு அஞ்சு பேர் கூப்பிட்டுருந்தாங்க. அந்த அஞ்சு பேர் இவங்க கையால் அவங்க கையால் இவங்களுக்கு வளையல் போட்டு விட்டாங்கங்க. வளையல் போட்டு விட்டுட்டு அப்புறம் அந்த பொண்ணு வந்து வந்தவங்க எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுத்தாங்க. கிஃப்ட் என்ன அப்படின்னா ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் ஜாக்கெட் ஜாக்கெட் பிட்டு, அப்புறம் வளையல், வெத்தலை பாக்கு, பழம், பூவு, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கோனு அந்த மாதிரி வச்சு கிஃப்ட் பண்ணாங்க. குழந்தைங்களுமே இவங்களுக்கு வந்து வளையல் போட்டு விட்டு அந்த அச்சை மஞ்சள் அரிசி வச்சு அரைச்ச அந்த அரிசியை எடுத்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இவங்களும் அவங்க கை அவங்க கையால் குழந்தைங்களுக்கு வளையல் போட்டு விட்டாங்கங்க. வளையல் போட்டு விட்டு இவங்களும் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, வந்தவங்க எல்லாருமே அந்த தட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பழமாக எடுத்து அவங்கள முந்தியை காட்ட சொல்லி, சேலை முந்தியை காட்ட சொல்லி அதில் போட்டு நல்லா கட்டி விட்டுட்டாங்க. கட்டி விட்டுட்டு திரும்ப எல்லோரும் ஒன்றா நின்று எல்லோரும் காலிலே விழுந்து ரெண்டு பேருமே எல்லோரும் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்கங்க. இதை வந்து வீட்டில் போய் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணோங்க. எதுக்கு அப்படின்னா என் ஃப்ரெண்டுக்கு வந்து பத்து வருஷமாக குழந்தை பாக்கியமே இல்லைங்க. ஏன்னா இதுக்கு நான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து நான் முன்னாடி பார்த்ததும் இல்லை, பண்ணதுமே இல்லை. ஆனால் என் மனசுக்குள்ளே இதே மாதிரி ஆடி மாதம் தோணிகிட்டே இருந்துச்சு, அவளுக்கு பண்ணுனா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு என் மனசில் தோணிகிட்டே இருந்துச்சு. ஒரு பெரியவங்கன்னா பரவாயில்ல, நம்ம சின்ன பிள்ளை எடுத்து எப்படி பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. பரவாயில்ல நம்ம பண்ணலாம், பண்ணி அவளுக்கு கிடைச்சா நமக்கு ஒரு சந்தோஷம் தானேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இப்போ இந்த அஞ்சு பேர் கூப்பிட்டது மாதிரியே நானும் இதை மாதிரி கூப்பிட்டு எல்லாமே பண்ணியிருந்தோங்க. எல்லாருமே இதே மாதிரி தான் அவங்களுக்கு பண்ணாங்க. இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு வயசில் அவங்களுக்கு ஒரு பையன், ரெண்டு இல்லைன்னா மூணு வயசு இருக்கும், மூணு வயசில் ஒரு பையன் இருக்கிறாங்கங்க. ஆண் குழந்தை. பத்து வருஷம் கழிச்சு கிடைச்சாலும் அவளுக்கு நார்மல் நார்மல் டெலிவரி ஆச்சுங்க. அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து நம்மளால் பொருள் உதவியோ பண உதவியோ நம்மளால் பையன் பண்ண முடியலைனாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணால் கூட அது நமக்குமே ஒரு பிளெஸ்ஸிங் தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அடுத்தவங்க கிட்ட இல்லை அப்படின்னா அதை சும்மா சும்மா பேசி பேசி அவங்கள நோகடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க மனசில் எவ்வளோ வருத்த வேதனைகள் இருக்கும் தெரியுமாங்க. ஏன்னா அந்த வலியை நானுமே அனுபவிச்சிருக்கேங்க. அதனால் தயவு செஞ்சு நம்ம வந்து அவங்களுக்கு எதுவுமே நம்மளால் பண்ண முடியலைனாலும் நம்ம கொடுக்குற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை எது தெரியுமா, நம்ம அமைதியாக இருக்கிறது தாங்க. அதை பற்றி பேசாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு பெரிய நம்ம கொடுக்குற ஒரு ஆறுதல். அதே மாதிரி நீங்களுமே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, குழந்தைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா யார் என்ன சொன்னாலுமே கேட்டு கதில் வாங்கிக்காதீங்க. பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாருங்க. ஏன்னா கல்யாணம் ஆகலைன்னா இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படிம்பாங்க. கல்யாணம் ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கலையா அப்படிம்பாங்க. குழந்தை பிறந்தா ஒரு குழந்தை தான் இருக்கா, இன்னொரு குழந்தை இல்லையா அப்படிம்பாங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளைன்னா பொம்பளை பிள்ளை தான், இவளுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைம்பாங்க. அதே இது ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருந்தால் இவளுக்கு பொம்பளை பிள்ளை பார்த்தா தான் புள்ள பிள்ளையோட அருமை தெரியும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற யார் வாயுமே நம்மளால் போய் மூட முடியாதுங்க. அதனால் பேசுகிறவங்க குறை பேசிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம தான் அதில் காதில் வாங்கிக்கவே கூடாது. ஏன்னா ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பே பேசி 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 அவங்க மனசை நம்ம நோகடிக்கும் போது அந்த ட்ரீட்மெண்ட் வந்து அந்த உடம்பு வந்து ஏற்றுக்காதான். எதனாலனா அவங்க அதிகமான அந்த கவலையில் இருக்கும்போது அந்த மருந்து கூட வேலை செய்யாமல் போயிருமா. அதனால யாருமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் யாருமே அவங்கள பேசி உங்கள் வாயால் நோகடிக்காதீங்கங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாலும் நமக்கு பலிக்குங்க. அதனால தயவு செஞ்சு நம்ம வந்து பா புண்ணியம் சேர்க்குறோமோ இல்லமோ பாவத்தை சேர்க்காம இருக்கணுங்க. இதை மாதிரி உங்களுக்கு வந்து பக்கத்தில் யாராவது இப்படி இருந்தாங்க அப்படின்னா உங்கள் கையால் அவங்களுக்கு செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்கங்க. இவங்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கங்க. நம்மளால் முடிஞ்சது, நம்ம பெருசாக நம்மளால் செய்ய முடியலைனாலும் அதில் போய் நம்ம கலந்துக்கிட்டு ஒரு சின்ன சின்ன வேலைகள் நம்மளால் முடிஞ்சது அந்த மாதிரி பண்ணாலும் கூட போதுங்க. கண்டிப்பாக அவங்க பக்கத்தில் யாராவது இருந்தால் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல் சொல்லுங்கள், அவங்கள தேத்தி விடுங்க. தேத்தி விட்டுட்டு இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள், முடியலையா கூப்பிட்டாங்கன்னா அவங்கள போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்கங்க. உங்களுக்கும் நல்லது நடக்கும், அவங்களுக்கும் நல்லது நடக்குங்க. இந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கங்க. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இது பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் பண்ணுங்கங்க, பண்ணி பாருங்கள். கடவுளே நான் உங்களுக்கு அந்த அம்மனோட அருளும் நம்ம பண்ணுற அந்த ஆசீர்வாதங்களும் அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தையா வந்து பிறக்கணும். அடுத்த வருஷம் இவங்க இதே ஆடி மாதத்தில் அவங்க குழந்தையோட கூட்டிகிட்டு வரணும்னு எங்களுக்கும் ஆசை, அவங்களுக்கும் ஆசை தான். கடவுளேன்னு அந்த ஆசையை அந்த ஆண்டவர் வந்து அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணுங்க. பாருங்கங்க, எல்லார் கால்லையுமே அவ்வளோ அழகாக பணிவாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கொடுக்குறத பாருங்கங்க. அவங்க முகத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்களேன். இந்த சந்தோஷத்தை நம்ம எத்தனை காசு கொடுத்தாலும் வாங்க முடியுமாங்க? ஏன்னா இந்த உலகத்தில் இப்போ காசு பணம் எத்தனை இருந்தாலும் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறத யாராலையுமே வாங்க முடியாதுங்க. நம்மளால் அன்பு காட்ட முடியலைனாலும் பரவாயில்லைங்க, வார்த்தைகளால் யாரையுமே காயப்படுத்தாதீங்க. அது இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கவங்கள காயப்படுத்தவே படுத்தாதீங்கங்க. பாருங்கள், அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.